பெயராலே நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இந்த விழாவை சிறப்பிக்கின்ற உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
மன்றாடுவோமாக. நான் நீங்கள் என்னை மகிமைப்படுத்தப்படுத்த நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன் என்று சொன்ன அன்பு குழந்தை இயேசுவே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் உம்மை குறித்த எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் குழந்தை இயேசுவின் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணக திரு பயணிகள் என்பதை இந்த தேர் திருபவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்து செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரின் பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, குழந்தை இயேசுவை தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதித்தருளும். இந்த தேர் பவனி வரும் இடமெங்கும் இந்த மக்களுக்கு ஆண்டவருடைய ஆற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அற்புத குழந்தை இயேசுவே,
எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அற்புத குழந்தை இயேசுவே,
எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அற்புத குழந்தை இயேசுவே,
எங்கள் பேரில் இரக்கமாயிரும்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதலாவதாக தேர் கல்லறை தோட்ட பகுதி வரையாக செல்லும். அப்புறம் எஸ்எம்ஐ கான்வென்ட் பகுதிக்கு வந்து மீண்டும் ஆலயத்தை சுற்றி வந்து இங்கே நிறுத்தப்படும். இந்த வழிநடத்தவர்கள் பொறுப்பாக செயல்பட உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தேர் ஜோடனை சிறப்பாக ஜோடித்த அந்த குழுவினர் விக்டர் ஆசிரியர் அவருடைய குழுவினருக்கும் சிறப்பாக அலங்கரித்த ஒவ்வொருவருக்கும் கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இன்னைக்கு போனாதான் அவன் தேர் நகரும். எல்லாரும் முன்னாடி போவாங்க. பெண்கள் ஒரு பக்கம் ரெண்டு ரெண்டு பேர்.
குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை நிலை பொருத்தனை செய்து கொண்ட வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறியதற்காக நன்றி இந்த பத்து ஜெபிப்போம்.
விண்ணிலுருகிற தந்தை, உம்முடைய நாமத்துக்கு விடுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் பட்டவரே. அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றினாய். அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றினாய் இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றினாய்.
அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேர் பெற்றவள் நீரே,
நீ நீ தனியா
நானும் யூடியூபர் தான்.
ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
நீ தனி சேனல் வச்சிருக்கியா?
ஆமாம், ARI Catholic Media குரூப்பில் வருமே.
செல்லியம்பட்டி குரூப்லையா?
பரிசுத்தாவி ஃபோட்டோ போட்டு ரெட் கலரில் பாரு, ரவுண்டாக வரும் பாருங்க.
அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேர்
அப்படியா?
எனது தான் அது.
பெற்றவள் நீரே,
நான் பார்க்கவே இல்லை. நான்
ARI Catholic Media குரூப்பில் வருமே.
கேத்தலிக் ஏ
ARI Catholic Media.
அது உன்னுடைய இது யூடியூப் சேனலுடைய பேரா?
ஆ.
சரி, பார்க்குறேன்.
மரியே வாழ்க, விட்டவரே. அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் பேர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் உண்டாவதாக.
மரியே இறைவனின்
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளை
உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
மூணு பேரும் கனெக்டா?
மா வீடு எடுத்தாங்க வெளிசுங்குது.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
இதை மட்டும்
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
எடுப்பா என்ன வா. அதான் என்னைப்பா எடுக்கிறாரு. அதான்
விஐபி இல்லையா?
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
ஏய் சும்மா ஆஃப் பண்ணு. என்ன லைட் போடாது.
பெற்றவரே.
லைட் பண்ணால் அவளுக்கு என்ன ரீச் இல்லையா?
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
சி.
மனம் குளிர்கின்றது.
ம்.
Check, praise the Lord. பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பினின்று எங்களை காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களையும் விசேஷமாயும் இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும்.
வாழ்க்கையில் இடர்விட்டது கையில் மோதிரம் சுடர்விட்டது. அதை பார்த்தோம் பார்த்தோம் வாழ்க்கையில் இடர்விட்டது. நன்றி சொல்வோம், நன்மை செய்வோம், நன்றி சொல்வோம், நன்மை செய்வோம். இதயம் முழுதும் சிலிர்க்கின்றது, இன்பத்தில் மிதக்கின்றது.
ரைட்ல போப்பா, ரைட்ல. ஏ ரைட்ல போ.
மேரி குடும்பத்தின் நன்றியாகவும், லிடியா அவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டுதலாகவும், சிமியோன் ஜூலி, நிர்மலா மேரி, அலெக்சாண்டர், மோனிகா இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும், ஹென்றி ஜார்ஜ், பாலம்மாள், பிரவீன்குமார், சந்தோஷ்குமார், பரிமிளா, ரேஷ்மல் லேகா குடும்ப நலனுக்காகவும், பாஸ்கர் ராஜ் குடும்பத்தில் மரித்த ஜான்ராஜ், சுந்தரம், சகாயராஜ், துரைசாமி, பன்னீர்செல்வம், அருண்மேரி, ராயப்பன், அற்புதமேரி யாரும் நினையாத ஆன்மாக்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், சாந்தி குடும்பத்தின் கருத்துக்களுக்காகவும், பிள்ளைகளின் நற்படிப்பிற்காகவும், உடல் நலத்திற்காகவும், பொன்னுசாமி குழந்தை தெரசா குடும்பத்தின் கருத்துக்களுக்காகவும், பிள்ளைகளின் நலனுக்காகவும், அந்தோணிராஜ், லூர்து, ஜான்சி ராணி குடும்ப கருத்துக்களுக்காகவும், லில்லி நான்சி, மைக்கேல் மார்டின் நற்படிப்பிற்காகவும், சார்லஸ், நிர்மலா மேரி குடும்ப கருத்துக்களுக்காகவும், நல்ல வேலைக்காகவும், பிரின்சி பெரியநாயகி, லூர்து மேரி நற்படிப்பிற்காகவும் வேலைவாய்ப்பிற்காகவும், லூர்துநாதன், சகாயராணி, இயேசுராஜ், மரிய நான்சி குடும்பத்தின் நன்றியாகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும், ஸ்டெல்லா மேரி, தமிழ்ச்செல்வி, ஆண்டோ, டோனி, டாப்ஸி.
இல்லை, நீங்கள் வரல.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
செங்கோலா? கலாய்ங்கிறான் கலாய்ங்க எல்லாரும்.
தட்டும் போது கதவை திறந்து தேடும் போது உன்னை கண்டேனே.
கேட்கும் போது அனைத்தும் தந்து, தட்டும் போது கதவை திறந்து, தேடும் போது உன்னை கண்டேனே. நன்றி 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 நன்றி
குடும்ப கருத்துக்களுக்காகவும், Susai Juliana Thomas Vincent Gertrude Johnny குடும்பத்தின் நன்றியாகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும், அன்னை வேளாங்கண்ணி ஹாலோ பிளஸ் தொழில் வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்களின் உடல் நலத்திற்காகவும், லூர்துசாமி மதலை மேரி மரிய பிரான்சிஸ் குடும்பத்தின் நன்றியாகவும், சுந்தரம் ஷர்லி எம் கருத்துக்களுக்காகவும், சகாய செல்வம் பவுலின் மேரி ஜெஸ்டின் ஜோஸ் ஜெனீனா குடும்பத்தின் நன்றியாகவும் குழந்தைகளின் நற்படிப்பிற்காகவும், John Santha Mary Maria Monisha John Vishal குடும்ப கருத்துக்களுக்காகவும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், Kollapatti Balthasar Stella Rani Vincent Aaron Victor Sundaraj Amala Princy குடும்பத்தின் நன்றியாகவும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், டான்போஸ்கா அன்புபலி சாம் அலோசியஸ் ஜோனா ஜென்சி குடும்பத்தின் நன்றியாகவும்,
நன்றி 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 நல்ல இயேசுவே.
ஒளியின் நிறை மறையுண்மைகள் இரண்டாவது. இயேசுநாதர் சுவாமி கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை ரசமாய் மாற்றிய அற்புதத்தை குறித்து தியானித்துக் கொண்டு
வேளாங்கண்ணி சர்மா நிதின் உடல் நலத்திற்காகவும் நற்படிப்பிற்காகவும், செல்வராஜ் உடல் நலத்திற்காகவும், ஆரோக்கியசாமி ஸ்டெல்லா ரெக்ஸி குடும்ப கருத்துக்களுக்காகவும், Susai Juliana Thomas Vincent Gertrude Johnny குடும்பத்தின் நன்றியாகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும், அன்னை வேளாங்கண்ணி ஹாலோ பிளஸ் தொழில் வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்களின் உடல் நலத்திற்காகவும், லூர்துசாமி மதலை மேரி மரிய பிரான்சிஸ் குடும்பத்தின் நன்றியாகவும், சுந்தரம் ஷர்லி எமிலி சஞ்சி குடும்பத்தின் நன்றியாகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும், சேலம் விமல் சாவியா நினைக்கிற கருத்து கருத்துக்கள் நிறைவேற வேண்டியவும், லௌரா மரிய அந்தோணி கிளாரட் குடும்ப கருத்துக்களுக்காகவும், கொல்லப்பட்டி பார்பார் மரிய செல்வி சகாயராஜ் ஷர்மிளா மேரி ஸ்டெப்பினா சகாயம் ஷெர்லின் சகாயம் குடும்ப கருத்துக்களுக்காகவும், சகாய செல்வம் பவுலின் மேரி ஜெஸ்டின் ஜோஸ் ஜெனீனா குடும்பத்தின் நன்றியாகவும் குழந்தைகளின் நற்படிப்பிற்காகவும், John Santha Mary Maria Monisha John Vishal குடும்ப கருத்துக்களுக்காகவும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், Kollapatti Balthasar Stella Rani Vincent Aaron Victor Sundaraj Amala Princy குடும்பத்தின் நன்றியாகவும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், டான்போஸ்கா அன்புபலி சாம் அலோசியஸ் ஜோனா ஜென்சி குடும்பத்தின் நன்றியாகவும், மதுரை முத்து அமல
நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்தவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்
என்னில் வா
குழந்தை இயேசுவே, என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே. என்னில் வா குழந்தை இயேசுவே, என் இதயம் அழைத்தது, மனம் தேடும் அமைதியை குழந்தையே தாருமே.
மேரி செல்வி, ரூபினா மார்டின், ஆரோக்கியசாமி, சகாய மேரி, ஜெனிஃபர் ஜோஸ்வா குடும்பங்களுக்காகவும் நன்றியாகவும், Bernard Mary, Jerome, Jayachitra, Carlo, Amalraj, Caroline Mary, Evangeline குடும்பங்களுக்காகவும் நன்றியாகவும், Kamala Mary, Philomena, Robert, Hema, Kevin, Ashok, Punitha குடும்பங்களுக்காகவும் நன்றியாகவும், தேவமணி, ஆரோக்கிய மேரி, வில்பர்ட், அஞ்சலி, சபரியப்பன், ஆரோக்கியம், பேபி, பிரசாந்த், அருட்சகோதரி கேசரின் குடும்பங்களுக்காகவும் நன்றியாகவும், அந்தோணி, பாத்திமா மேரி, David, Sudhakar, Stanley, Sagaya Mary, Jerome, Santhosh குடும்பங்களுக்காகவும் நன்றியாகவும், இவர்கள் தந்தை பாதுகாப்புடன் படிப்பு
ஆரோக்கியமேரி, அருள்தந்தை இருதயராஜ், சிஸ்டர் விமலா, விமலர் இவர்கள் வரன் வேண்டியும், அருள்தாஸ் குழந்தை தரஸ் குடும்பத்திற்கு செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், நவீன் நோவால் அர்ப்பணிப்பிற்காகவும், டொமினிக் அருள் செல்வி ஜெர்லின் குடும்பத்திற்கு இறைவன் சேர்லின் குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் நிரந்தர வேண்டியும், ஆனந்தராஜ் அனிதா குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் குழந்தை வரம் வேண்டியும், அருள் வளன் செல்வி வளநகர் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும், மேலும் மார்ஷல் மெல்வின் நல்ல வேலை கிடைக்கவும் நல்ல எதிர்காலம் அமைய வேண்டியும், ஜான் நம்பிக்கை மீறி இறைவன் குடும்ப குடும்பத்திற்கு இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும் மேலும் குடும்பத்திற்காகவும் ஆம்பிஸ் திருமணம்
மரியா அகஸ்டின் மேரி கிளாரன் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நன்றியாகவும், பிரித்திப் ராஜ் ஆக்னேஸ் மேரி நன்றியாகவும், நல்ல முறையில் பிரசவம் நன்றியாகவும், முத்துசாமி லூர்து மேரி பவுல் ஸ்டீபன் ராஜ் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நல்ல வேலை கிடைக்க வேண்டியும், விமலா பிரின்சி ரூபன் குடும்ப கருத்துக்களுக்காகவும், பிரான்சிஸ் அகுலா மேரி ஆல்வின் ஆண்டோ பிபி சாண்டோ குடும்ப கருத்துக்களுக்காகவும் நற்படிப்பிற்காகவும், ஈசாக் ஆரோக்கிய மேரி சௌரியப்பன் செபஸ்தியான் செல்வராஜ் சௌரியப்பன் ஆண்மலை பாட்சிக்காகவும், நிக்கோலஸ் பாத்திமா கிறிஸ்டோபர் ரோஸ்லின் குடும்ப கருத்துக்களுக்காகவும், அருள்தாஸ் அந்தோணி அம்மாள் குடும்ப நன்றியாகவும், சார்லஸ் பிரியா குடும்ப நன்றியாகவும், சௌமியா நான்சி காவியா நன்றியாகவும், சரவணன் குடும்பத்தின் நன்றியாகவும்,
குழந்தைசாமி நிக்கோலஸ் மேரி அந்தோணி செல்வம் குடும்ப கருத்துக்காகவும், அந்தோணி செல்வம் உடல் நலத்திற்காகவும், குழந்தைசாமி Veronica Mary Felix Leonie Samrajan Joy Augustine குடும்ப கருத்திற்காகவும், சாம்ராஜன் பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் பெற வேண்டியும், செல்லியம்பட்டி பிலோமினா அருள்சாமி இறைவனுக்கு நன்றியாகவும், மரியம் ராசன் தமிழ்செல்வி அந்தோணி சிஸ்டர் அன்னமேரி குடும்ப கருத்துக்காகவும், திருசாலிபுரம் பிரான்சிஸ் விக்டோரியா ராணி ஜான்சன் சிந்தியா குடும்ப கருத்துக்காகவும், செல்லியம்பட்டி சகாயராஜ செல்வி அன்சிதா அன்சிகா ஜானி குடும்ப கருத்துக்காகவும்,
செல்வநாதன் செல்லாராணி செல்வம் குடும்பத்தின் நன்றியாகவும், எடப்பாடி அருள்சாமி யோகா மேரி கார்மேல் பிரியா குடும்பத்தின் நன்றியாகவும், பாஸ்கர் எலிசபெத் குடும்பத்தின் நன்றியாகவும், பாத்திமா குழந்தை மேரி ஆரோன் விவியன் குடும்ப நன்றியாகவும், மாணிக்கராஜ் ஆன்சி எமிதா குடும்ப நன்றி, ஏசுராஜ் ஜெஸ்திதா நோயே செபாஸ்டின் குடும்ப கருத்துக்களுக்காகவும், ஞான ஆரோக்கியம் செல்வராணி சோப்னா துரைபாண்டி ரமணி மௌனிகா தீக்ஷிகா லியோ மித்ரன் குடும்ப கருத்துக்களுக்காகவும், இயேசுராஜ் புஷ்பராணி தமிழ்ச்செல்வன் தீபா குடும்ப கருத்துக்களுக்காகவும், குமார் ஹரிஷ் குடும்ப கருத்துக்களுக்காகவும், ஜெயசீலன் அன்னமேரி குடும்ப கருத்துக்களுக்காகவும், மரிய ஜான் ஜோசப் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், எலிசபெத் ராணி குடும்ப நலனுக்காகவும், உபகாரம் மேரி வெற்றிலா குடும்ப நலனுக்காகவும், ஜெயசீலி குடும்ப ஜெயசீலி குடும்பம் பிள்ளைகள் நற்படிப்பிற்காகவும் உடல் நலத்திற்காகவும், இளையராஜ முத்துசாமி ஆண்மலை பாட்சிக்காகவும், ஆபிரகாம் குழந்தை மேரி நினைத்த காரியம் நிறைவேற வேண்டியும், ஆரோக்கியசாமி கிளாடிஸ் மேரி ஜெஸ்மன் ஜினோ ஜெஸ்லினா உடல் உடல் சுகத்திற்காகவும் நற்படிப்பிற்காகவும், சுசிலா மேரி வர்கீஸ் ஜோவின் ஜெர்வின் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நன்றியாகவும், ராஜமணி அந்தோணிசாமி மேரி மரியா அந்தோணி ஆபிரகாம் விமலா மேரி பெலிக்ஸ் ஜோசுவா குடும்ப கருத்துக்களுக்காகவும்,
சாமிநாதன் ஆஞ்சலா மேரி ஜெயசீலி செயல் ரூபி குடும்ப நன்றியாகவும், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் விண்ணரசி குடும்ப கருத்துக்காகவும், அருள் அந்தோணி அருள் மலர் அரசி அஸ்வின் அம்ப்ரோஸ் ஜோஸ்வா ஆல்வின் ஆண்டோ டேனியல் நன்றியாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவோர் அதிக மதிப்பெண்கள் பெறவும், ஜான் ரோசாலி அரவிந்த் பிரீத்தி பிரின்சி செல்வராஜ் குடும்ப கருத்துக்கள் மற்றும் நன்றியாகவும், அருளப்பன் அந்தோணிமா ரூபியா பிரீத்தி சதீஷ் வின்சியா குடும்ப கருத்திற்காகவும்,
சகாயராஜ் ஆரோக்கியமேரி ஆண்டனி ரூபன் குடும்ப கருத்துக்களுக்காகவும், மதுரைமுத்து லூசியா மேரி அருள் பால்ராஜ் இமாக்குலேட் ஏசலின் ஆனி பிரியா ஆண்டோனி குடும்ப நன்றியாகவும்,
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தேர் பவனியை சிறப்பாக வழிநடத்திய விழா குழுவினருக்கும் பேரவை உறுப்பினர்களுக்கும் இறை மக்கள் எல்லாருக்கும் சிறப்பான நன்றியும் வாழ்த்துக்களையும் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம்.
கிஃப்ட்ஸ் கிரியேஷன் போட்டோ ஸ்னாப் தொழில் வளர்ச்சிக்காகவும் மதலை மற்றும் மரிய புஷ்பா குடும்ப கருத்துக்காகவும் கிறிஸ்துராஜ் செலின் தியா கிறிஸ்டின் ஆனி பிரியதர்ஷினி குடும்ப கருத்துக்காகவும் நன்றியாகவும் அர்ப்பணிப்பிற்காகவும் பால் டேவிட் கிரேசு குடும்ப கருத்துக்காகவும் சவரிமன் குடும்ப நன்மையாகவும்.
எல்லா கரவொலி பலத்த கரவொலி எழுப்புவாங்க. அன்புக்குரியவர்களே, இப்பொழுது உங்களுக்கு உணவு பரிமாற இருக்கின்றார்கள். வரிசையாக இருந்து ஒருவர் ஒரு